வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Rotavator விற்பனைக்கு வந்திருக்குது.
சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 30 பிளேடு Rotavator விற்பனைக்கு வந்துள்ளது.
ரொட்டவேட்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த ரொட்டவேட்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2020 மாடல் Rotavator இது. ரொட்டவேட்டரோட தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா சக்திமான், மிகவும் பிரபலமான கம்பெனி Rotavator மேனுஃபேக்சரிங்கில். இந்த ரொட்டவேட்டரோட கத்திகளின் எண்ணிக்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 கத்தி உள்ள Rotavator இது. இந்த Rotavator பொறுத்தளவு Gear Drive Rotavator இது. சிறந்த கண்டிஷனில் தான் உள்ளது, பெரிதாக பயன்படுத்தவில்லை. குறைவான நேரம் ஓடிக்கிற ரொட்டவேட்டருங்காட்டி கண்டிஷன் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. இந்த Rotavator இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. 2020 மாடல் ரொட்டவேட்டராக இருந்தாலும் பெரிதாக பயன்படுத்தவில்லை. இதோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். புதிய Rotavator கிட்டத்தட்ட 90,000 ரூபா வருகிறது. இந்த Rotavator வாங்க விருப்பம் உள்ளோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.